ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Gold இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி Gold இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நான் என்னென்ன டைப் ஆஃப் Investments இருக்குன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ரேட்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் Gold வந்து six thousand nine ninety five rupees இருக்குது. லாஸ்ட் ஒன் வீக்காக குறைஞ்சிட்டே இருந்து இன்றைக்கி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் Gold பார்த்தீங்கன்னா seven thousand six thirty one rupees இருக்குது. இது நீங்கள் வந்து ஒரு பவுனாக வாங்கும்போது டுவெண்ட்டி டூ கேரட் வந்து fifty five thousand nine sixty rupees நீங்கள் பே பண்ணணும். Twenty four gold twenty four carat gold வந்து sixty one thousand forty rupees நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். கோல்டை இந்த நாலு வழியில் நீங்கள் Purchase பண்ணலாம். Physical gold, digital gold, gold based financial instruments, gold stocks. இது என்னென்னு டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம் வாங்க. Physical gold. Physical கோல்டுனா நார்மலாக நீங்கள் தங்கத்தை கையில் வாங்குறது தான் Physical கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் எப்படி கோல்டில் ஜுவல்லரியாக வாங்கலாம், இல்லை காயினாக வாங்கலாம், இல்லை பார்ஸாக வாங்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆர்னமெண்ட்ஸாக வாங்கலாம். இந்த மாதிரி வாங்குறது எல்லாமே Physical Gold கேட்டகரியில் வரும். அதுக்கு உங்ககிட்ட அமௌண்ட் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் Jewellery ஷாப் போயிட்டு Purchase பண்ணிக்கலாம். Digital கோல்டுங்கிறது வந்து நீங்கள் கோல்டை அதே விலைக்கு வாங்குவீங்க, பட் நீங்கள் ஃபிசிக்கலாக அதை வாங்க மாட்டீங்க. Online இல் லாக்கரில் சேவ் பண்ணி வச்சுப்பீங்க. இதனால் உங்களுக்கு வந்து தொலைஞ்சிருமோ இல்லை திருடிடுவாங்களோ பயம் போயிடும். இந்த Digital கோல்டை நீங்கள் வந்து கூகுள் பே, Paytm இந்த மாதிரி ஆப் மூலியமாகவும் Purchase பண்ணலாம். உங்களோட பேங்க் மூலியமாகவும் இந்த Digital கோல்டை நீங்கள் Purchase பண்ணலாம். Gold based financial instruments அப்படின்னா கோல்டை ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலிமா Purchase பண்ணுறது தான் இந்த Category. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னா gold E T Fs, gold mutual funds, sovereign bonds, இது எல்லாமே இந்த கேட்டகரியில் வரும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் டிமாட் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் Purchase பண்ணலாம். Goldbees வந்து ஒரு வகையான Gold E T F Fund தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது Gold ஸ்டாக்ஸ். இது வந்து ஜுவல்லரிஸ் கம்பெனிஸு, அப்புறம் Gold லோன் கொடுக்குற கம்பெனிஸ், இது எல்லாமே இந்த கேட்டகரியில் வரும். For example Titan company, Kalyan jewellers, Thangamail jewellery, P C jewellery, அப்புறம் Manappuram ஃபினான்ஸ் லிமிடெட், இது எல்லாமே வந்து இந்த Gold ஸ்டாக்ஸ் கேட்டகரியில் வரும். இந்த ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட வேல்யூ என்ன, இதோட க்ரோத் எப்படி இருக்கும் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு Gold Investments பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நம்புறேன். இதில் ஏதாவது Category நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நான் அந்த அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் Share பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிக்கங்க. Thank you friends. Bye bye.